இன்ஜினின் அளவு மிக பெரிதாக இருக்கும் என்பதால் அதில் பறவைகள் மோதினாலும் அந்த இன்ஜினில் பாதுகாப்பு கோளாறு ஏற்படாது என்று சொல்கிறார்கள் நிபுணர்கள். மூன்றாவதாக சொல்லும் காரணம், அதில் உள்ள அனைத்து பாதுகாப்பு கருவிகளும் விமானத்தில் லேசான கோளாறு ஏற்பட்டாலும் அலாரம் ஒலிக்கக்கூடிய வகையில்தான் அது அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த விமானத்தில் இன்ஜினில் கோளாறு ஏற்பட்டு இருந்திருந்தால், அப்படி சொல்லப்படுவதாக இருந்தால் அந்த அலாரம் ஏன் ஒலிக்கவில்லை என்று கூறுகிறார்கள் வல்லுநர்கள். குறிப்பாகவே அகமதாபாத் விமான நிலையம் நிறைய பொருட்களை கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியும். அந்த பொருட்களை உண்ணுவதற்காக பல்வேறு பூச்சிகள் வரும். அந்த பூச்சிகள் மூலமாக பறவைகள் வரும். அந்த பறவைகள் தான் இந்த இன்ஜின் கோளாறை